யூடியூப்பில் பார்த்துக்கிறேனே, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. மகிழ்ச்சி. இன்னும் நிறையா நீங்கள் நிகழ்வுகள் வச்சுருப்பீங்க. என்கிட்ட ஒரு பழக்கம் என்னன்னா, இந்த மாதிரி 5 பேர் கிடைச்சாலே நான் அரை மணி நேரம் பேசுவேன். கிட்டத்தட்ட 300 பேர் இருப்பீங்க. பாருங்கள், இந்த அவங்கெல்லாம் பாருங்க, இன்னும் பேசுங்க இன்னும் பேசுங்க. ஏன்னா அவங்களுக்கு பஸ்ஸு வந்து 4:45 தான். அதுக்காக நான் சிக்கியிருக்கேன். இன்னைக்கு பேசுங்க, ரிலாக்ஸாக பேசுங்க. பார்த்தீங்களா, அப்படிலாம் சில இடத்துல நடந்துச்சு, அதை வச்சு சொல்கிறேன். இதுதான் சார் வேணும், வேற ஒன்றுமே கிடையாது. நான் சொல்லுவேன் பார்த்தீங்களா, ஒவ்வொரு நிமிஷமும் நாம் நோயின்றி வாழ வேண்டும் என்று நினைத்தால் யாரை நோகடிக்காமல் வாழ்ந்தாலே போதும். நீங்களாம் அப்படி இருந்தனால தான் இன்னைக்கு இந்த இடம் தோற்றுக்கா சார். ரொம்ப பழுத்த அதுவும் சரிக்கு சமமாக பெண்கள் வந்தால சந்தோஷம். ஒரு காலத்தில் பெண்கள் வீட்டை விட்டே வெளியே வர மாட்டாங்க. 40-50 வருஷம் முன்னாடி நம்ம ஊர் எப்படி இருந்துச்சு? தமிழ் மக்கள் 2000 ஆண்டுகளாக ஆண்கள் படிக்கிறாங்க, 80 ஆண்டுகளாக தான் பெண்கள் படிக்கிறாங்க. ஆனால் மதிப்பெண்லாம் பார்த்தீங்களா, எல்லா இடத்துக்கும் அவங்களுக்கு தான் பெருமையான விஷயம். எவ்வளோ பேர் பெண்மை, பேதை, பெதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, அவங்களுக்கு 100 வகையான பேர் இருக்கு. எங்க மதுரையில் ஆம்பளைக்கு 4 பேர் இருக்கு. லூசு பைய, கிறுக்கு பைய, முட்டா பைய, தண்டைச்சோறு. எங்களுக்கு ஒரு பேர், எங்க பேர்ல எங்க பேர் கூட இல்லை. 10 லட்ச ரூபாய்க்கு இடம் வருதுன்னா என் பேரை என் கையெழுத்து போட்டு என் பேரில் வாங்கு. அந்த அம்மா ஒரு 8 லட்ச ரூபா கடை வாங்கு, உன் கையெழுத்து போட்டு வாங்கு, ஏன்னா அடி வைத்துட்டு போறதுக்கு. இப்படிதான் சார். சார் பஸ்ஸில் ஏறி உட்கார போறோம், கவர்மெண்ட் பஸ்ஸோட பாருங்க, பெண்கள் உட்காந்துருக்கு. சீட்டு சைடில் பிரமாம எழுதிருப்பான், பெண்கள், பூவையர், வலைக்கரங்கள், மகளிர், லேடிஸ். ஆம்பளை பார்க்குற நம்மளுக்கு என்ன, திருடர்கள் சாக்கிறதை, புகைப்பிடிக்காதீர்கள், செருப்புகள் தான் அடிப்போம். பார்த்தீங்களா, எங்களுக்கு எதுவுமே கிடையாது. அதனால தான் நீங்களாவது சிரிக்கணும். ஏன்னா ஒரு நாளைக்கு 17 சீரியல் பார்த்து தேம்பி தேம்பி அழுகிற கோஷ்டி நீங்கள். நீங்களாவது எங்கேயும் வந்து அந்த மாதிரி நினைச்சிருவீங்களே பயந்தேன். நான் வந்த வேலை ரொம்ப எளிமையாக இருந்துச்சு, ஈஸியாக இருந்தது. பின்னாடி ஒரு 15 பேர் மட்டும் என்னால் தேற்ற முடியலை. அதற்கான நான் பணிகளை பயிற்சி எடுத்துட்டு வாரேன். அடுத்த அலுமினியம் மீட்டில் அவங்கள பூரா உட்காந்து கிச்சு கிச்சு மூட்டி வருது. அப்பயும் சொல்லுவார், இங்கிட்டு கொஞ்சம் அறிக்கையினை சொரிஞ்சு விடுங்க அப்படின்னு. இப்படியெல்லாம் நடந்துருக்கு. அழகாக இருக்கு சிரிக்கும் போது. அதாவது பெண்களுக்கு பொன் நகையை விட புன்னகை தான் அழகு. இப்படி சூடேறி கைதட்டுறதை நான் பார்த்தேன். ஒரு ஆள் அங்கே தட்டுனா வரிசையாக தட்டுறாங்க, அழகு. அதனால் இப்போ நிறைவு பகுதியாக முடிக்கணுமா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா டீ என்ன சார் பேசவா? காலையில் சாப்பிடாம வேறு வந்துட்டேன். அதுக்கேற்ற மாதிரி அம்மா டீயை முன்னாடியே கொண்டு போகிறாங்க. பரவாயில்ல இருக்குது. ஏன்னா அது மாதிரி சார் இந்த ஆண்டு சிறப்பாக எல்லாருக்கும் அமையணும்.